படைத்த இறைவனை படைத்த இறைவனை.
புனிதரே தூயரே அந்தோணியாரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் அரவணைப்பது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் அந்தோனியார் கோயிலில் இன்றைக்கி கொடியேற்றத்தோட திருவிழா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கொடியேற்றத்துக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் கொஞ்சம் லேட்டாக தான் வருவோம். இன்றைக்கி முன்னாடியே கிளம்பி வந்தாச்சு. கொடியெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொடி ஏற்ற போகிறாங்க. கொடி ஏற்றும் போது உங்கள் மனசில் உள்ள வேண்டுதலை வச்சு கண்டிப்பாக பதிமூணு நாள் தொடர்ந்து வேண்டுங்க. கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிறு அமைதியாக திருவிழாவின் துவக்க நாளான கொடியேற்றுகின்ற நாளிலே எந்த எண்ணத்தோடு, இந்த விருப்பத்தோடு, எந்த மன்றாட்டோடு, இந்த நன்றியோடு குடும்பமாக, சமூகமாக, அன்பியமாக, பங்காக இணைந்து வந்திருக்கின்ற கருத்தை அமைதியாக இந்த திருக்கொடியோடு இணைந்து அர்ப்பணிப்போம். கோடி அற்புதர் பார்த்துக் கொள்வார். கோடி அற்புதர் இயேசுவிடம் எனக்கு பெற்றுத் தருவார். மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலர் கோடி அற்புதருடைய திருவிழாவின் நவநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இத்திருக்கொடியை நிறைவாக ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடியானது உயர ஏற்று ஏற்றப்படுவது போல் இவருடைய உள்ளங்களும் இவருடைய வாழ்வும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இந்த கொடியை தொடர்ந்து அவர்கள் கண்களும் மனங்களும் கண்டு அதன் வழியாக இயேசுவின் திரு இதயத்தையும் கன்னி மரியாள் உடனிருப்பையும் சிறப்பாக பாதுகாவலர் இந்த அந்தோணியாரை நினைவுகூர்ந்து அவர்த்த முன் மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாய் அவர்களாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம்.
எங்கள் புனித அந்தோணியாரே, கோடி அற்புதரே, எங்கள் புனித அந்தோணியாரே.
புனிதரே தூயரே அந்தோணியாரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் அரவணைப்பது போல நீலவானை முட்டி நிற்கும் கொடிக்கம்பம் தனிலே ஐயாவும் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே. எட்டு திக்கும் திரண்டெழும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்றே அன்போடு அழைக்குதையா. புனிதரின் திருக்கொடியே வாழ்க, நலம் தரும் ஜீவநதியே நீ வாழ்க, கோடி அற்புதரே வாழ்க. ஞானத்தை படைத்த இறைவனை திருக்கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட எம்மேனி சிலிர்த்து மகிழுதே. ஞானத்தை படைத்த இறைவனை திருவே எழில் உருவே திருக்கொடியேதரே வாழ்க. ஞானத்தை படைத்த இறைவனை.